ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, ஞானத்தை நிறைவாக கொண்ட மக்கள் பிறரை எளிதாக ஏற்றுக்கொள்வார்கள். சமூகத்திலே நன்மைகள் நல்லது நடக்கின்ற பொழுது அதை உயர்வாக பேசுவார்கள். குறுகிய மனப்பான்மை கொண்ட மக்கள் தாங்கள் மட்டும்தான் இந்த சமூகத்திலே உயர்ந்தவர்கள், தங்களை தவிர வேறு யாரும் நல்லது செய்துவிடக்கூடாது என்பதிலே அதிகமான அக்கறை கொண்ட மனிதர்களாக இருக்க முடியும். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம், யோவான் இயேசுவிடம் இவ்வாறு சொல்கிறார், போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்கள் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம் என்று குறிப்பிடுகின்றார். இது குறுகிய மனநிலையை காட்டுகின்றது. எப்படி ஆண்டவர் நல்லது செய்த போது, ஆண்டவர் ஓய்வு நாளில் புதுமைகள் செய்த போது அதை பார்த்து பொறாமைப்பட்ட பரிசேயர்கள் இயேசுவை தடுக்க பார்த்தார்கள். கடவுளுடைய வல்லமை இவன் வழியாக வெளியேறுவதைக் கண்டு அவர்கள் அஞ்சினார்கள். அது மட்டுமல்ல, மக்கள் இவன் பின்னால் சென்றுவிடக்கூடாது என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். அந்த பரிசேயர்களுடைய மனநிலையைத்தான் இன்றைய நாளிலே நாம் இயேசுவினுடைய சீடர்களுடைய வாழ்க்கையிலே பார்க்கின்றோம். பெருந்தன்மையான ஒரு மனது. இந்த சமூகத்திலே எல்லோருக்கும் நல்லது செய்ய கடமை இருக்கின்றது. கடவுளுடைய படைப்பில் உருவாக்கப்பட்ட ஒவ்வொருவரும் நல்லது செய்ய வேண்டும். அப்படி நல்லது செய்கின்ற பொழுது அவரை அவர்களை குறித்து நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும், இன்னும் அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். ஆண்டவர் இன்றைய நாளிலே நமக்கு அதைத்தான் குறிப்பிடுகின்றார். இறையாட்சி என்பது ஒரு குறிப்பிட்ட மனிதருக்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கோ மட்டுமல்ல. இறையாட்சி என்பது யாரெல்லாம் கடவுளை முழுவதுமாக நம்புகிறார்களோ, யாரெல்லாம் கடவுளை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய பெயரால் புதுமை செய்கிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் இறையாட்சியை உருவாக்குவதற்கான திட்டத்தை கடவுள் அவருடைய உள்ளத்திலே கொடுத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவேதான் ஆண்டவர் குறிப்பிடுகின்றார், தடுக்க வேண்டாம், அவர் செய்வது என் பெயரால், வல்ல செயல்கள் செய்வது என் பெயரால் என்று குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் பெருந்தன்மையான மனதோடு வாழ இந்த நாளிலே நாம் பழகிக்கொள்ள வேண்டும். யாரெல்லாம் ஞானத்தை கடவுளை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் பெருந்தன்மையான மனதோடு இருப்பார்கள் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. பிறரை எளிதாக ஏற்றுக்கொள்வார்கள், பிறரை பிறருடைய மேன்மையான வாழ்வுக்கு இவர்கள் ஊன்றுகோலாக இருப்பார்கள். ஆண்டவருடைய ஆசிரை பெற்ற மக்களாக நாம் செய்யக்கூடிய காரியம் இதுதான். நல்லது செய்யும் போது நாம் பாராட்டுவோம். பிறர் நல்ல காரியங்களுக்கு முன் வருகின்ற பொழுது அவர்களை உற்சாகப்படுத்துவோம். இறையாட்சியை கட்டி எழுப்புவதற்கு எல்லோருக்கும் கடமை இருக்கின்றது. அந்த கடமையை நிறைவேற்ற நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், பெருந்தன்மையான மனதோடு வாழ்வோம். ஆமேன்.